Audio Jungle.
வணக்கம் தமிழன்பர்களே. நாம் ஒரு நீண்ட நாட்களுக்கு அப்புறம் தற்பொழுது தான் இந்த பதிவை நான் போடுறேன். கைபேசி இல்லாத காரணத்தால் மறுபடியும் இந்த கைபேசி தற்பொழுது தான் சரியாகி வந்திருக்கு. அதனால் தாமதத்துக்கு மன்னிக்கணும். இந்த பதிவுகள் நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிறது மது. ச. விமலானந்தம்- தமிழ் இலக்கிய வரலாறுலேருந்து பதிற்றுப்பத்தும் புறமும் பழந்தமிழர் வரலாற்று பணுவல்கள் இந்த தலைப்பை பார்க்கலாம். மது. ச. விமலானந்தத்திலிருந்து பதிற்றுப்பத்தும் புறமும் பழந்தமிழர் வரலாற்று பணுவல்கள் அப்படிங்கிற தலைப்பை பற்றி பார்த்துடலாம். இதில் புறநானூறு மற்றும் பதிற்றுப்பத்து இதை பற்றி தான் இங்கே வரும். அதனால் தமிழ் நண்பர்களே, இதை தொடர்ந்து நம்ம பத்து பாட்டு நூல்களையும் பார்க்கலாம். எப்பவும் போல தான் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழ் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து கேட்டு பயன்பெறுங்கள். History and literature are twin sister inseparable என்கின்றார் அறிஞர் ஜி எம் டிராவலியன். அதாவது இலக்கியமும் வரலாறும் பிரிக்க முடியாத இரட்டை குழந்தைகள். நம் சங்க இலக்கியங்கள் வரலாற்று வளமுடையவை. ஒரு அரசனின் பிறப்பு, ஆட்சி, இறப்பு என்பதுதான் வரலாறு எனில் அந்த முறையில் நம் இலக்கியங்கள் ஏமாற்றமே அளிக்கும். ஆனால் தனி மனிதனின் ஆட்சியின் போது நாட்டின் நிலை, மக்கள் மனநலம், அரசியல் பற்றி ஆன்றோரின் அருங்கருத்து போன்ற அரிய செய்திகளை, சிறந்த பயன் தரும் நிகழ்ச்சிகளை நவில்வதுதான் வரலாறு என இப்போது கருதப்பெறுகிறது. Political science is the fruit of history and history is the root of political science என்னும் சேஸ் என்ற அறிஞர் கூறுகிறார். சங்க நூல்கள் சிறந்த வரலாற்று சுரங்கமாக இருக்கின்றது. காலச்சூழலுக்கு தக இலக்கியங்களும் மாற்றம் பெறுகிறது. சமூக, பொருளாதார, அரசியல் சூழ்நிலைகளுக்கு தக நூல்களும் தோன்றுகின்றன. வரலாற்று பின்னணியில் இருக்கும் இலக்கியம் வளர்ச்சியுறுகிறது. வரலாற்று மாறுதல்கள் வண்டமிழ் இலக்கியங்களிலும் பிரதிபலிக்கின்றது. இலக்கியம் காலம் காட்டும் கண்ணாடி என்பதற்கு ஒப்ப காலநிலை கன்னித்தமிழ் கருவூலங்களில் நிழலாடுகின்றன. நாட்டின் வரலாறு உள்ளதை அப்படியே உணர்த்தும். நற்றமிழ் இலக்கியமோ நயமும் சுவையும் பட நவிலும். பண்டு நடந்த நிகழ்ச்சிகளை பிற்காலத்தவர் எழுதி வைப்பது வரலாறு. அக்கால புலவர்களால் தத்தம் கால அரசர் முதலியோர் பற்றி பாடப்பட்டது தமிழ் இலக்கியம்.
இந்த முறையில் அகம் புறமான தமிழ் நூல்கள் அனைத்தும் வரலாற்று கூறுகள் கொண்டுள்ளன. அகநூல்களில் பண்டைய நாடு, நகர், நதி, மலை, அரசர், வீரர், போர் முதலியவை இடையிடையே மின்னி மிளிரும். ஆனால் புறநூல்கள் அரசர் போன்றோரின் செயல்களை சித்தரிப்பதனால் வரலாற்றினை விளக்குவதில் வளம் சான்றவாக உள்ளது. வரலாற்று செய்தி தரும் அகப்பொருள் நூல்கள் முதன்மையானது அகநானூறு. நந்தர், மோரியர், பாணர்கள், கங்கர்கள் போன்றோர் பற்றிய இந்திய வரலாற்று சிறப்புடைய செய்திகளை தருகிறது. இருப்பினும் சங்க இலக்கியத்தில் பழந்தமிழ் நாட்டு வரலாறு பகரும் பணுவல்களாக புறமும் பதிற்றுப்பத்தும் அமைகின்றது. தொகையிலும் பாட்டிலும் காணப்பெறும் பெருநில மன்னர், குறுநில மன்னர், பேரூர், சிற்றூர், வணிக நிலை அனைத்தும் கற்பனை அல்ல, உண்மையே. கால முறைப்படி எழுதப்படவில்லை என்றாலும் அரசர் திறமும் மக்கள் வாழ்வு தரமும் இதை விளக்குகிறது. வரலாற்று கருவூலங்களாக விளங்குகின்றன. தற்பொழுது புறம் தரும் வரலாறு. பழந்தமிழகத்தை ஆண்ட பதினைந்து பாண்டியர்கள், பதினெட்டு சோழர்கள், பதினெட்டு சேரர்கள் பற்றி சிறப்பிக்கிறது இந்த புறநானூறு. பத்து வகை ஆடைகள், இருபத்தி எட்டு வகை அணிகலன்கள், முப்பது வகை படைக்கருவிகள், அறுபத்தி ஏழு வகை உணவுகள் போன்றவற்றை கூறுகிறது. பண்டைய வேந்தர் படைத்திறம், போர் முறை, கடையேழு வள்ளல்கள் கொடைமடம், பிற்கால வேந்தர்களாம் குமணன் போன்றோரின் வள்ளன்மையும், பாணர், பொருணர், விரலியர், கூத்தர் போன்றோர் கலைத்திறமும் அவர்களை புரந்த மன்னர் மாண்பும் மொழியப்படுகிறது. கபிலர் பாரி, ஔவை அதியன், பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன் அன்பின் திறமும் இங்கே காணலாம். இந்திய வரலாற்றோடு தொடர்புடைய சில கூறுகளும் இதில் வருகின்றன. கிமு ஆயிரத்தைச் சேர்ந்த உதியஞ்சேரலாதன் பாரத போரில் உணவு கொடுத்ததை முரஞ்சியூர் முடிநாகராயர் பாராட்டியுள்ளார். பாண்டவருக்கும் தமிழரசர்களுக்கும் தொடர்பிருந்தது என்பதை பாலை கௌதமனார் தருமபுத்திரருக்கு அறிவுறுத்தியதாக அமையும் முன்னூற்றி அறுபத்தி ஆறாம் பாட்டு அறிவிக்கிறது. வால்மீகியார் பாட்டு முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ஒன்றுள்ளது. கிமு நான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்த அரசன் நெடியோன், கரிகாலன், நெடுமுடி கிள்ளி, மாவளத்தான் போன்றோர் பற்றிய அரிய செய்திகளை இங்கு அள்ளித் தருகிறது. இவற்றை வைத்து கொண்டே முற்கால அரசர் தமிழகம் பற்றிய வரலாற்றினை எழுதி முடித்துவிடலாம். அத்துணை செய்திகள் மண்டி கிடக்கின்றன. கிமு ஆயிரம் முதல் கிபி முன்னூறுக்கு இடைப்பட்ட கால பாடல்கள் இதில் இடம்பெறுகிறது. இறந்தவரை தாழியில் வைத்து புதைத்தல், நடுக்கல், நட்டு அதற்கு மது தெளித்தல், மயிர்பிலி சூட்டல், கணவன் இறந்ததும் மங்கையர் அணிகலன்களை களைதல், கைமை நோன்பு நோற்றல், உண்டி சுரங்குதல், உடன்கட்டை ஏறல் போன்ற பண்டைய பழக்க வழக்கங்கள் இங்கே தெரிய வருகிறது. சுருங்க கூறின் சங்ககால தமிழக சமூக அரசியல் பொருளாதார கலை நாகரிக நிலைகள் நன்கு அறிவிக்கும் நந்தா விளக்கம் இந்த புறநானூறு என்று கூறலாம். அடுத்ததாக பதிற்று பத்து தரும் பழம் செய்திகள். முதல் மூன்று நூற்றாண்டு காலச்சேர வேந்தர்களின் தலையாய செய்திகளை தெரிவிக்கின்றது இந்த பதிற்று பத்து. சேர அரசர்களும் மக்களும் தமிழ் இனத்தவர்களே என்பதற்கு இந்த நூல் சிறந்த ஒரு சான்று. இதில் வரும் பதிகம், அப்பதிகத்தின் அரசன் பெயர், செயல், அதனை பாடிய புலவர் பெயர் ஆகியவற்றை இந்த நூல் கூறுகிறது. பதிகத்தை சார்ந்த உரை நடைப்பகுதி சேரன் செங்கோலோச்சி ஆண்டின் அளவும் புலவருக்கு அவன் அளி தந்த பரிசும் பேசப்படுகிறது. இவை இரண்டும் வரலாற்று ஆய்வாளருக்கு சிறப்பாக பயன்படுகிறது. இந்த பதிற்று பத்து நமக்கு தெரிஞ்ச செய்தி தான். முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை என்பது. எட்டு பத்துக்கள், அதாவது இடையில் இருக்கக்கூடிய இரண்டாம் பத்து முதல் ஒன்பதாம் பத்து வரைக்கும் தான் நமக்கு கிடைச்சிருக்கும் தெரியும் நமக்கு. ஆக இங்கே இரண்டாம் பத்து பாடிய குமட்டூர் கண்ணனார் உம்பர்காட்டையும் ஐநூறு ஊர்களையும் இறையிலி நிலமாக பெற்றார். மூன்றாம் பத்து பாடிய பாலை கௌதமனார் பத்து பெரு வேள்விகள் செய்து விண்ணுலகுக்கு நன்னன் உதவினார். அதாவது சொர்க்கம் புக உதவினான் சேரன். இச்செய்தி இன்றும் சேரன் நாட்டில் வழங்கி வருகிறதாம். இந்த மூன்றாம் பத்து பாடிய பாலை கௌதமனாரை இந்த சேர மன்னன் என்ன பண்ணியிருக்கான், பத்து பெரும் வேள்விகள் செய்து புலவரையும் அவருடைய மனைவியையும் சொர்க்கத்துக்கு அனுப்பினான் அப்படிங்கிற செய்தி இன்றைக்கும் வந்து சேர நாட்டில் பேசப்பட்டு வருகிறது. நான்காம் பத்து பாடிய காப்பியாற்று காப்பியனார் நாற்பது நூறாயிரம் பொன்னும் சேர நாட்டில் ஒரு பகுதியையும் பரிசாக பெற்றார். அதோடு உம்பர்காட்டு வாரி என்ற நிலத்தையும் பரிசாக பெற்றார். ஐந்தாம் பத்து பாடிய பரணர் சே கடல் பிறகோட்டிய சேரன் செங்குட்டுவனுடைய மகன் குட்டுவன் சேரலாதனையும் உம்பர்காட்டு ஒரு பரிசையும் பெற்றார். ஆறாம் பத்து பாடி பாடிய ஆடுகோட்பாட்டு, அதாவது காக்கை பாடினியார் ஆடுகோட்பாட்டு சேரலாதனை பாடியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்க ஒன்பது துலாம் பொன்னும் நூறாயிரம் பொற்காசும் பரிசாக பெற்றார் அப்படிங்கிறாங்க. ஏழாம் பத்து பாடிய செல்வகடுங்கோ வாழியாதனை பாடிய கபிலருக்கு அந்த நன்றா என்ற குன்றின் மேல் ஏறி தன்னுடைய கண்ணுக்கு எட்டிய நாட்டை அனைத்தையும் பரிசாக தந்தான் அப்படிங்கிற அந்த செய்தியெல்லாம் ஏற்கனவே நம்ம சங்க இலக்கியங்களில் பதிவுகள் நிறைய போட்டிருக்கோம், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எட்டாம் பத்து பாடிய அரிசில் கிழார் ஒன்பது நூறாயிரம் காணம் பொன்னை பரிசாக பெற்றார். மேலும் ஒன்பதாம் பத்துக்குரிய பெருங்குன்றூர் கிழாரும் முப்பத்தி ஏழாயிரம் பொன் பெற்றார் அப்படிங்கிறத இந்த குறிப்பு இங்கே இருக்குது. இவற்றில் காணப்பெறும் பரணன்கானம், கண்ணன்காடு, காக்கையூர் சேர நாட்டில் இருப்பதாக செப்பேடும் கல்வெட்டும் கூறுகிறது. பரணன்கானம், கண்ணன்காடு, காக்கையூர் இந்த குறிப்புலாம் இந்த இடங்கள்லாம் எங்கே இருக்குன்னா சேர நாட்டில் இருக்கிறதாக செப்பேடும் கல்வெட்டும் கூறுகிறது அப்படிங்கிறாங்க. இந்த இலக்கியங்களில் வரக்கூடிய வரலாற்று கூறுகளை நம்ம வெளிநாட்டவருடைய குறிப்பாக நாம் பார்ப்போம் இல்லைங்களா? ஸ்ட்ராபோவுடைய விவரணம் பெரிப்ளூஸு அப்படிங்கிற நூல், தாலமியோட பூகோள விவரணம், பிளைனியோட இயற்கை வரலாறு, மெகஸ்தனீஸோட இண்டிகா போன்ற நூல்கள்லையும் இந்த குறிப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் புறமும் பத்தும், அதாவது புறநானூறும் பத்து பாட்டும் வரலாற்று வளமை மிக்கவை என்பதை இங்கு நினைவு கூறலாம். சங்ககால நிலையுணர இவற்றை ஒப்ப உயரிய வரலாற்று கூறுமிக்க நூல்கள் வேறு எதுவும் இல்லை என்ற அளவிற்கு பண்டைய தமிழக வரலாற்று பணுவல்களாக இந்த நூல்கள் திகழ்கிறது. தமிழ் நண்பர்களே, இதோடு இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். பத்து பாட்டு நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி.
Audio Jungle.